கூட்டணி ஆட்சின்னு சொல்லி அறிவித்து விட்டு நம்ம தேர்தலை சந்தித்தோம்னா மக்கள் நம்மளை நிராகரிச்சிருவாங்க அப்படின்னு செம்மலை பேசியிருக்கிறாரு. திமுக கூட்டணியில் மிகப்பெரிய ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்னு வைகை செல்வன் பேசியிருக்காரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். லைக் அண்ட் கமெண்ட் கொடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து பதிவு பண்ணுங்கள். செம்மலை சொல்லியிருக்காரு, கூட்டணி ஆட்சின்னு சொல்லி அறிவித்து விட்டு நம்ம தேர்தலை சந்தித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை வந்து மக்கள் வந்து நிராகரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதில் வந்து அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, தமிழகத்தை பொறுத்தளவில் அண்ணாமலையினுடைய கருத்தை நம்ம வந்து ஒரு பொருட்டாக எடுத்தக்கூடாது. தமிழகத்தை பொறுத்தளவில் நயினார் நாகேந்திரன், மத்தியில் பார்த்தீங்கன்னா ஜேபி நட்டா, அமித்ஷா இவருடைய கருத்துக்களை தான் நம்ம வந்து எடுத்துக்கணுமே தவிர மற்றபடி அண்ணாமலை பேசுகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காருலாம் நம்ம வந்து எதுவுமே பேச முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து அதிமுக வந்து தனித்து ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து உறுதுணையாக இருப்பாங்க. ஒரு முன்னும் பின்னும் ஏதாவது வந்து இது எண்ணிக்கையில் குறைஞ்சிருந்தா கூட அவங்க வந்து உதவி செய்வாங்க, எங்களுக்கு வந்து நம்பிக்கையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசியிருக்கிறாரு. அண்ணாமலையினுடைய பேச்சை வந்து நம்ம வந்து பொருட்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னால் அண்ணாமலை தான் வந்து செய்தியாளர் சந்திப்பை நடத்துகிறாரு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் தான் தெளிவாக வந்து சொல்கிறார், 2026 வந்து கூட்டணி ஆட்சின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், இது பாஜக ஆட்சி தான் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாரு, இது என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜகனுடைய தலைமை நயினார் நாகேந்திரன் என்ன சொல்கிறாரு, எங்களுடைய கூட்டணி கட்சிகளுடைய ஆட்சி தான், தமிழகத்தை பொறுத்தளவில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அப்படின்னு வந்து சொல்கிறார். இது எப்படி இருக்குது அப்படின்னா, இவர் தாங்க மாப்பிள்ளை, இவர் போட்டிருக்க பேண்ட் சட்டையெல்லாம் எங்களோடது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த ஆட்சியில் எங்களுக்கெல்லாம் பங்கு உண்டு அப்படிங்கிற மாதிரி தான் நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காரு. அமித்ஷாவுமே வந்து 2 முறை தமிழகம் வந்தவரும் கூட்டணி ஆட்சிங்கிறத உறுதிப்படுத்திட்டு போயிருக்கார். முதல் முதல்ல அமித்ஷா தமிழகம் வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தும் போது கூட அவர் இதைத்தான் சொல்கிறாரு, தமிழகத்தில் வந்து கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் என்டிஏ கூட்டணி வந்து தேர்தலை சந்தித்தாலும் கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்கிறாரு. செய்தியாளர் கூட கேட்குறாங்க, இதில் மந்திரி சபையில் அப்படிங்கும்போது அது வெற்றி பெற்ற பின்னாடி ஆட்சி அமைக்கும் போது பார்த்துக்கிறலாம் அப்படிங்கிறதையும் வந்து பேசுகிறாங்க. இப்போ தமிழகம் வந்த அமித்ஷா கூட சொல்கிறாங்க, தமிழகத்தை பொறுத்தளவில் கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த கூட்டணி ஆட்சின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்காமையே வந்து இருக்கார்.
இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை நெருங்கி போகிறத விட இப்போ எல்லாமே வந்து பிஜேபியை நெருங்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. முந்தைய ஒரு காலத்தில் அம்மா காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இப்போ இங்கே என்ன நடக்குது, அதுக்கு நேர்மாறாக நடக்குது. அதிமுகவோட கூட்டணியில் வந்து பிஜேபி இருந்தாலும் அதிமுகவோட இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறது கிடையாது. இப்போ நேரடியாக வந்து பிஜேபியோட தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இப்போ வந்து பாரிவேந்தரா இருக்கட்டும், ஏசி சண்முகமாக இருக்கட்டும், அந்த ஜான் பாண்டியனாக இருக்கட்டும், இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள் எல்லாமே வந்து நடத்துகிறாங்க. அந்த கல்வி நிறுவனங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து மத்தியில் ஆளக்கூடிய மத்திய அரசை தான் நாடுறாங்க. இப்போ வந்து பிஜேபியை தான் நாடுறாங்களே தவிர எடப்பாடி பழனிசாமியை நாடி எதுவுமே வந்து செய்கிறதில்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி எது ஒரு பிரச்சனையாக இருந்தால் கூட இங்கே வந்து இப்போ அமித்ஷாவை தானே சந்திக்கிறாங்க, கட்சி ரீதியாகவும் அமித்ஷாவை தானே சந்திக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம எதுக்கு போய் நம்ம எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சுட்டு இருக்கணும், நம்ம நேரடியாக போய் நம்ம அமித்ஷாவையே சந்திச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் பூராமே அமித்ஷாவை போய் சந்திக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணி ஆட்சி தான் சொன்னதுலேருந்து அவர் இதுவரையிலும் வந்து வாய் துறக்காம தான் இருக்கார். ஓப்பனாக வந்து இதுவரையும் வெளியில் வந்து பேசலை. அமித்ஷா அவர் வந்து ஏற்கனவே பேசும்போது தான் சொன்னார், 2 நாள் கழித்து இங்கே கூட்டணி ஆட்சிலாம் கிடையாதுங்க, தனிச்சு தான் ஆட்சி, அவர் அமித்ஷா அவர் வந்து அப்படி ஒன்றும் சொல்லலை, அதை நீங்களாக வந்து ஏதாவது ஒரு அர்த்தம் கண்டுபிடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி பேசினார். ஆனால் இந்த முறை அமித்ஷா அவர்கள் பேசும்போதோ, நயினார் நாகேந்திரன் பேசும்போதோ, டிடிவி தினகரன் பேசும்போதோ, அண்ணாமலை அவர்கள் பேசும்போதோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எதுவுமே பேசாமல் இதுவரையிலும் வந்து அமைதியாகவே இருக்கார். இப்போ செம்மலைக்கு வந்து தெரியாதா, அமித்ஷா வந்து ஏற்கனவே வந்து ஹிந்தியில் தான் ப்ரெஸ் மீட் நடத்திட்டு போனார். அதை தமிழாக்கம் வந்து ஸ்ரீராம் என்பவர் வந்து தமிழாக்கம் பண்ணார். தமிழகத்தை பொறுத்தளவில் அதிமுகவோட நாங்கள் கூட்டணி வச்சிருந்தாலும் இங்கே வந்து கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத என்டிஏ கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. செம்மலை வந்து என்ன சொல்கிறாரு, 1-2 இடங்கள் வந்து கூடுதல் குறைவாக முன்னும் பின்னுமா இருந்தால் கூட அவங்க வந்து தோழமைங்கிற அடிப்படையில் எங்களுக்கெல்லாம் வந்து ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கூட்டணி ஆட்சின்னு சொல்லி அறிவித்து விட்டு மக்களை சந்தித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மக்கள் நிராகரித்து விடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களுக்கு நல்லாவே தெளிவாக தெரிஞ்சு போச்சு, எடப்பாடி பழனிசாமி வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சது எதற்காக வச்சாருன்னு நல்லா தெரியும் மக்களுக்கு. கூட்டணி ஆட்சின்னு சொல்லி மக்களை போய் நீங்கள் சந்தித்தாலும் மக்கள் உங்களை நிராகரிக்கத்தான் செய்வாங்க. தனிச்ச ஆட்சி அப்படின்னு நீங்கள் போய் மக்களை சந்தித்தாலும் மக்கள் இந்த முறை வந்து பிஜேபி எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை வந்து நிராகரிக்கத்தான் செய்வாங்க. இது யதார்த்தமான உண்மையும் கூட. மக்களுக்கு வந்து நல்லா புரியுது யார் யார் எப்படியெல்லாம் கூட்டணி அமைக்கிறாங்க, எதனால் வந்து கூட்டணி அமைக்கிறாங்க, எந்த நிர்பந்தத்தின் அடிப்படையில் கூட்டணி அமைக்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள் ரொம்ப தெளிவாக கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாடுகளும் பிஜேபியினுடைய செயல்பாடுகளும் நல்லாவே தெரியும். இப்போ பிஜேபியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, தமிழகத்தில் கால் ஊன்றணும்.
தாமரை மலரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இது. இப்போ தமிழகத்தில் தாமரை மலரணும் அப்படின்னா இரட்டை இலையை கீழே அமுக்குனா தான் தாமரை வந்து மேலே மலர முடியும். அப்போ அந்த இரட்டை இலையை கையில் வச்சுருக்கிறது யார்? எடப்பாடி பழனிசாமி. அவரை கீழே போட்டு அமுக்கணும், அவரை வந்து எந்திரிக்க விடாமல் அமைக்கட்டும் அப்படின்னா தாமரை மலர்ந்துரும் சொல்லி எடப்பாடி பழனிசாமியை ஒரு பகடக்காயாக பயன்படுத்தி இன்றைக்கி பிஜேபி வந்து அரசியல் செஞ்சிட்டு இருக்காங்க. ஏனோ எடப்பாடி பழனிசாமிக்கு புரிய மாட்டேங்குது. எடப்பாடி பழனிசாமி நான் தான் ஒற்றை தலைமைங்கிறாரு, நான் வந்து எல்லாத்தையும் சாதிச்சிருவேன் அப்படிங்கிறாரு. அவரை முன்னிறுத்தின கிட்டத்தட்ட ஒரு 10 தேர்தலில் தோல்வியை தான் சந்திச்சார். தோல்வியின் மறு உருவமாக இருக்கிறவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அடுத்து முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் வந்து பேசுகிறாரு, திமுக கூட்டணியில் மிகப்பெரிய அளவில் ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அங்கே என்ன ஓட்டை விழுந்துச்சு இவர் பார்த்தாருன்னு தெரியல. வைகை செல்வனும் திருமாவளவனும் வந்து போய் சந்தித்து பேசியிருக்கிறாங்க. பேசிட்டு வெளியில் வந்திருக்கிறாங்க. அப்போ வைகை செல்வன் வந்து சொல்லியிருக்காரு, அதிமுக கூட்டணி வந்து நாளுக்கு நாள் வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வருது, பிற கட்சிகள்லாம் வந்து எங்களை வந்து அணுக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஆனால் இங்கே திமுக கூட்டணியில் எந்த விதமான ஓட்டையுமே கிடையாது. மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் வந்து இப்போ சண்முகம் கூட சொன்னார், திமுக வந்து கொடுத்த வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றலைங்க அப்படின்லாம் வந்து ஓப்பனாகவே வந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசினார். திருமாவளவனும் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிஜேபி இருக்கிற இடத்துல நாங்களால் கூட்டணி வைக்க முடியாது அப்படிங்கிறார். பிஜேபியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இருக்கிற இடத்துல எங்களால் வந்து கூட்டணி வைக்க முடியாது அப்படிங்கிறத தெளிவாக வந்து பேசுகிறார். திமுக கூட்டணியில் கொஞ்சம் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கலாம், அது வந்து ஆரோக்கியமாக வந்து இருக்குது. எங்களுடைய கொடிக்கம்பங்களை கூட இது இடித்து போடுறாங்க, அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து உரிமையாக வந்து கேட்குறோம். அதனால் வந்து கூட்டணி விட்டு நாங்கள் வெளியில் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் வந்து நினைக்காதீங்க. அந்த சீட்டுகள் வந்து எங்களுக்கு முன்னு பின்ன கூட இருக்கலாம், சரியாக கிடைக்கலைங்கிறதுக்காக நாங்கள்லாம் வந்து கூட்டணியிலேருந்து வெளியில் வரமாட்டோம். இது கொள்கை ரீதியான ஒரு கூட்டணி அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதிமுகவோட வந்து கூட்டணி வைக்கிறத பற்றி தவறு கிடையாது. ஏன்னா அதிமுகவில் திருமாவளவன் வந்து ஏற்கனவே அம்மா காலத்தில் வந்து கூட்டணிலாம் வச்சிருக்கிறாரு. திருமாவளவன் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியும் பிஜேபியும் இருக்கக்கூடிய கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. திமுக கூட்டணியிலேருந்து திருமாவளவன் வந்து எந்த காலத்திலும் வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. போகிற போக்கில் ஒரு செய்தியை கூட சொல்லிட்டு போனார் மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள், திமுக கூட்டணியில் இருந்து நாங்கள் வந்து மதிமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி. இதை எதை காட்டுது அப்படின்னா, பிஜேபி அதிமுக கூட்டணியை நம்பி யாரும் வர தயாராக இல்லை. இப்போ அந்த கூட்டணிக்குள்ளே ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் எல் முருகன் வந்து இது மதிமுகவோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வந்து சொல்கிறார். இப்போ வந்து வைகை செல்வன் வந்து திமுக கூட்டணியில் ஓட்ட விழுந்துருச்சு, நாங்கள் வந்து திருமாவளவனோட சந்திப்பில் பார்த்தே உங்களுக்கு புரியலையா அப்படிங்கிற மாதிரியும் பேசுகிறாரு. இது வந்து எப்படின்னா, கூட்டணிக்கு திமுக கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி யாராவது நம்ம கூட்டணிக்கு வந்துட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி இவங்களுடைய எதிர்பார்ப்பு.
எல் முருகனுடைய அவர்களுடைய எதிர்பார்ப்பும் வைகை செல்வனுடைய எதிர்பார்ப்பாகவும் தான் இருக்கே தவிர அங்கேருந்து பிரிஞ்சு வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. சரி, ஒருவேளை திமுக கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கே வந்து இடது கம்யூனிஸ்டோ வலது கம்யூனிஸ்டோ அங்கே இருக்கக்கூடிய இது விடுதலை சிறுத்தைகளோ பிரிஞ்சு வந்துட்டாங்க அப்படின்னா எதை நம்பி எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்குருவாங்க? இங்கே வந்தால் வெற்றி பெற முடியுமா? வெற்றி பெறக்கூடிய சூழல் வந்து ஏற்படுதா? பிஜேபி எடப்பாடி பழனிசாமியுடைய கூட்டணியை யாரும் வந்து ஏற்றுக்கிறல. அப்போ தோல்வி அடையக்கூடிய ஒரு கூட்டணியில் வந்து நாங்கள் சேருவது போல ஜெயிக்கிற கூட்டணியிலே நாங்கள் இருந்துட்டு போயிடுறோம்னு சொல்லிவிட்டு அங்கே தான் இருக்க ஆசைப்படுவாங்க. இப்போ அந்த கூட்டணியை கொஞ்சம் பாருங்களேன். 2019, 2021, 2024 இந்த 3 தேர்தல், சட்டமன்ற தேர்தல், 2 பாராளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு சட்டசபை தேர்தலை சந்திக்க போகிறாங்க. எல்லாருமே வந்து வெற்றி பெற்று ஒரு சட்டசபை உறுப்பினர்களாக உள்ளே போயிருக்காங்க. அவங்க எல்லாம் கூட்டணி, இந்த கூட்டணி சரியில்லைன்னு சொல்லிவிட்டு ஒரு தோற்று போன ஒரு கூட்டணியில் வந்து சேருவாங்களா? தமிழக மக்களை பொறுத்தளவுல எடப்பாடி பழனிசாமி பிஜேபியுடைய கூட்டணி ஒரு தோற்று போன கூட்டணி தான். கையிலேயே இருக்குங்க, ஒரு அற்புதமான ஒரு அருமருந்து கையிலேயே இருக்குது. இங்கே ஓபிஎஸ்ங்கிற ஒரு மருந்து கையில் இருக்குது. அதிமுகவை குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து யார்கிட்ட இருக்குது அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட தான் இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் மருந்தே. இன்றைக்கி ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி நீங்கள் தேர்தலை சந்திச்சிங்க அப்படின்னா திமுக கூட்டணியிலேருந்து யாரையும் இழுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பிஜேபி கூட்டணியை வந்து கூட்டணிக்குள்ளே வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இன்றைக்கி அதிமுக ஒருங்கிணைந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் இன்றைக்கி மக்களை போய் சந்திச்சிச்சு அப்படின்னா அம்மாவினுடைய ஆட்சியை வந்து 2026 அமைக்கலாம். அந்த தோற்று போன தலைமையை நம்பி தான் பிஜேபி வந்து கூட்டணி வச்சிருக்கு. இந்த பிஜேபி வந்து இனி வந்து 4 சீட்டாக ஆனவங்க 10 சீட்டாக ஜெயிச்சிடணும் போய் சொல்லி ஒரு கனவு கண்டாங்க இல்லையா? அந்த கனவு இனிமேல் வந்து பலிக்காது. அந்த 4 பேர் ஜெயிச்சு வந்தாங்க 2021. இந்த வட்டம் அந்த 4 பேரும் இல்லாமல் பூஜ்ஜியத்தில் தான் பிஜேபி வந்து இருக்க போகுது. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகாத பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி குட்டிக்கரணம் போட்டு அடித்து மக்களை போய் சந்தித்து நான் தான் தலைமைன்னு சொன்னால் கூட மக்கள் யாரும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. இந்த கூட்டணியை யாரும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. படுதோல்வியை சந்திக்கக்கூடிய சூழல் தான் ஏற்படும். நன்றி, வணக்கம்.